இலங்கையை துயரத்தில் ஆழ்த்திய டிட்வா புயல், 334 உயிர்கள் பலி, களத்தில் இந்திய வீரர்கள் மனிதாபிமானத்தின் மாபெரும் சாகசம். நண்பர்களே, இன்று பேசப்போகும் செய்தி மிகவும் கனத்தது, மிகவும் வலி உடையது, மிகவும் மனிதநேயம் நிரம்பிய ஒரு தருணத்தை நமக்கு நினைவூட்டிக் கொடுக்கும் செய்தி. ஒரு நாடு ஒரே இரவில் இவ்வளவு துயரத்தை சந்திக்க வேண்டிய சூழல், அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு உயிர் நோக்கிலும் நாமே சிந்தனை செய்து பாருங்க. இலங்கை நம்ம அண்டை நாடு. நமக்கு கலாச்சாரம், மொழி, வரலாறு, உணர்வு பல வழிகளில் நெருக்கமான நாடு. அந்த நாட்டை டிட்வா புயல் எதிர்பாராத முறையில் முழுமையாக தாக்கி பெரும் அழிவை ஏற்படுத்திவிட்டது. அதன் விளைவாக 334 பேர் உயிரிழந்துள்ளனர். இது சாதாரண எண் இல்லை. இது 334 குடும்பங்களின் உலகமே உடைந்துவிட்டது என்பதை குறிக்கும். மேலும் 350க்கும் மேற்பட்டோர் மாயம். அவர்களை தேடும் தேடுதல் நடவடிக்கைகள் இன்னும் தொடர்கிறது. இது சூழ்நிலை மட்டுமல்ல, மனித வரலாற்றின் மிக கடினமான தருணங்களுள் ஒன்று. ஆனா இந்த துயரத்துல ஒரு நம்பிக்கை ஒளி, ஒரு உயிர்க்குரலாக நின்றது இந்தியாவின் மீட்பு முயற்சி. Operation Sagar Bandhu இந்தியாவின் மிக வலிமையான, மிக வேகமான, மிக மனிதநேயமிக்க மீட்பு நடவடிக்கைகளுள் ஒன்று. இந்திய விமானப்படை, இந்திய கடற்படை, தேசிய பேரிடர் மீட்புப் படை ஒன்றாக களத்தில் இறங்கி இலங்கைக்கு நேரடி உதவி செய்து வருகின்றனர். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி, இலங்கையில் ஏற்பட்ட பேரழிவு அளவு, இந்தியாவின் மீட்பு நடவடிக்கைகள், இந்தியர்களை மீட்டுச் சென்ற விமானங்கள், கப்பல்களின் செயல், மருந்துகள், மருத்துவ உதவிகள் எல்லாவற்றையும் இப்போ நாம் மனிதநேயம் நிறைந்த ஆழமான பார்வையோட பார்க்க போகிறோம். டிட்வா புயல் உருவாகிய விதம் ஒரு இயற்கையின் கொடூரம். வங்கக்கடல் நம் நாட்டுக்கு அருகில் அமைந்த மிகப்பெரிய கடல் பிராந்தியம். அங்குதான் டிட்வா என்ற கடுமையான புயல் உருவாகியது. இந்த புயல் வேகத்தை அடைந்தது. முன்கூட்டியே எச்சரிக்கைகள் இருந்தாலும் இலங்கை சந்திக்க வேண்டிய பாதிப்பு கணிக்கவே முடியாத அளவில் இருந்தது. கனமழை, பலத்த சூறாவளி காற்று, கிழக்கு பகுதியின் மரங்கள், மின்கம்பங்கள் எல்லாம் ஒன்றுபின் ஒன்றாக சரிந்து விழுந்தன. கொழும்பு, மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாலை, கண்டி எல்லா பகுதிகளிலும் வெள்ள நீர் ஓடி பாய்ந்தது. நிலச்சரிவு, வீடுகள் அழிந்தது, சாலைகள் வெள்ளத்தில் மறைந்தது, பாலங்கள் உடைந்தது, குடும்பங்கள் சிக்கிக் கொண்டன, குழந்தைகள் காணாமல் போனனர். இந்த பாரிய பாதிப்பால் இலங்கை அரசு அவசர நிலை அறிவித்தது. மரண எண்ணிக்கை கனமான நிஜம். இந்த புயல் சூழலில் இப்போது வரை 334 பேர் உயிரிழந்துள்ளனர். ஒவ்வொரு உயிரும் ஒரு வரலாறு, ஒரு குடும்பம், ஒரு கனவு. இந்த எண்ணிக்கை இன்னும் உயரக்கூடும் என்ற பயம் அங்கே நிலவுகிறது. ஏனென்றால் 350க்கும் மேற்பட்டோர் இன்னும் காணாமல் உள்ளனர்.
இலங்கை மீட்புப் படைகளின் போராட்டம். இலங்கை அரசின் பேரிடர் மேலாண்மை அணிகள் முழு திறனுடன் செயல்பட்டு வருகின்றன. ஆனா அழிவின் அளவு எவ்வளவு பெரியதோ அதை அவர்களுக்கு தனியாக சமாளிக்க முடியாமல் இருந்தது. வீடுகள் முழுக்க நீரில் மூழ்கியதால் மீட்புக் குழுக்கள் படகுகளால் செல்ல வேண்டிய நிலை. சில இடங்களில் நிலச்சரிவு காரணமாக நிலத்தை தொடவே முடியாத சூழல். அங்குள்ள மக்கள் உணவு இல்லாம, தண்ணீர் இல்லாம, மருந்து இல்லாம, மருத்துவமனைக்கு போக முடியாம பயந்திரும் நிலை. இந்தியாவின் உதவிக்கரம் ஆபரேஷன் சாகர் பந்து. இந்த சூழலில் இலங்கை அரசின் வேண்டுகோள் வந்த சில மணி நேரங்களில் இந்தியா அவசர ரீதியாக முன்னணியில் உதவிக்கரம்னு நீட்டியது. இந்தியாவின் ஆபரேஷன் சாகர் பந்து ஒரு பெரிய மானுடநேய திட்டம். ஏன் சாகர் பந்து? அதன் அர்த்தம் கடலின் நட்பு, கை நீட்டும் நண்பன். இந்த ஆபரேஷனின் நோக்கம் உயிர் பிழைத்தவர்களை மீட்க, தேவையான மருந்துகள், மருத்துவ உதவிகள் அனுப்ப, உணவுப் பொருட்கள், தண்ணீர் வழங்க, இந்தியர்களை மீட்டு கொண்டு வர, கடலில் சிக்கிய கப்பல்களை உதவ, இலங்கை அரசின் மீட்பு முயற்சியை வலுப்படுத்த. இந்தியாவின் மீட்பு படைகள் உண்மையைச் சொன்னால் நேரம் எதிர்பார்க்காத வேகத்தில் செயல்பட ஆரம்பித்தன.
இந்தியாவின் முதல் உதவி IAF விமானங்கள். 1. C-130 Hercules விமானம். இந்த விமானத்தில் NDRF வீரர்கள் 80 பேர், அத்தியாவசிய பொருட்கள் 21 டன் இருந்தன. இது இலங்கைக்கு புறப்பட்டது. அத்தியாவசிய பொருட்கள் என்பவை உணவு, தண்ணீர் பாக்கெட்டுகள், துயர் நிவாரணப் பொருட்கள், பிளாங்கெட்ஸ், ரெஸ்கியூ கியர், ஜெனரேட்டர்ஸ், குடிநீர் சுத்திகரிப்பு டேப்லெட்ஸ். இந்த 21 டன் பொருட்கள் இலங்கையில் உயிர்காத்த பொருட்களாக மாறின. இரண்டாவது, IL-76 விமானம். இதில் மருத்துவ உபகரணங்கள், மருந்துகள், மருத்துவ restock kits, emergency surgical supplies இதெல்லாம் இருந்தன. இந்த விமானம் அதே நேரத்தில் இலங்கையில் சிக்கியிருந்த இந்தியர்கள் 250 பேரை திருவனந்தபுரத்துக்கு மீட்டு கொண்டு வந்தது. மூன்றாவது, MI-17 V5 helicopter. இந்த ஹெலிகாப்டர் வெள்ளத்தில் மூழ்கிய அடைய முடியாத பகுதிகளில் சிக்கியிருந்த மக்களை மேலே எடுத்து சென்று பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றியது. இந்த ரெஸ்கியூ பணி இந்த சம்பவத்தின் மிகவும் உணர்ச்சிகரமான தருணம். இந்திய கடற்படை gallery INS Sukanya, INS Vikrant. INS Sukanya நிவாரணப் பொருட்களின் கடல் பாலம். விசாகப்பட்டினத்திலிருந்து சுமார் பல டன் நிவாரணப் பொருட்களுடன் இந்த கப்பல் இலங்கையை நோக்கி புறப்பட்டது. இதில் உணவு மூட்டைகள், குடிநீர், மருந்து கிட்கள், குழந்தைகளுக்கான பொருட்கள், மருத்துவ படுக்கைகள், டென்ட், ஷெல்டர், எமர்ஜென்சி கிட்ஸ். மேலும் இந்த கப்பல் சில பகுதிகளில் நீரில் சிக்கிய மக்களை உடனடியாக மீட்டது.
INS Vikrant வானிலிருந்து மீட்புப் படை. INS விக்ராந்திலிருந்த இரண்டு ஹெலிகாப்டர்கள் களத்தில் இறக்கப்பட்டன. அந்த ஹெலிகாப்டர்கள் மருந்துகள் இறக்க, சிக்கிய மக்களை உயர்த்த, மருத்துவ உதவி வழங்க, நீர் உணவுப் பொருட்களை வீடு வீடாக கொடுக்க எல்லா வேலையும் முடித்தன. இது இந்திய கடற்படை ஒரு அண்டை நாட்டின் துயர் நேரத்தில் எப்படி முன்வந்து உதவி செய்கிறது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். 400 இந்தியர்களை மீட்ட IAF mission. இலங்கையிலிருந்த இந்திய பயணிகள் 400 பேர் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் கொழும்பு ஏர்போர்ட்டில் சிக்கியிருந்தனர். எப்படி விசனம்! தண்ணீர் இல்லை, உணவு இல்லை, விமானங்கள் புறப்படவில்லை, மின்சாரம் தடம் மாறியது, குழந்தைகள் அழுகை, மூத்தவர்கள் சிரமம். இந்த நிலையில் இந்திய விமானப்படை இரண்டு ரெஸ்கியூ ஃபிளைட்ஸ் அனுப்பியது. C-130 விமானம் 150 பேரை டெல்லிக்கு, IL-76 விமானம் 250 பேரை திருவனந்தபுரத்திற்கு. அதன் பிறகு அவர்கள் பஸ்ஸுகளிலும் கார்களிலும் சொந்த ஊர்களுக்கு அனுப்பப்பட்டனர். இது இந்திய அரசு எப்போதும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்திய பிரஜையை பாதுகாப்பாக மீட்கும் என்று நிரூபித்த தருணம்.
இலங்கையின் தற்போதைய நிலை. நண்பர்களே, டிட்வா புயல் கடந்து போன பின்பும் இலங்கையில் நிலவும் சூழ்நிலை மிகவும் துயரமானது, மிகவும் வெறுங்கனமாக உள்ளது. வீடுகள், குடிசைகள், மரங்கள், சாலைகள், பாலங்கள், நிலச்சரிவில் புதைந்த கிராமங்கள் இவைகள் இன்னும் நீரில் மூழ்கிய நிலையில் உள்ளன. பொருளாதார ரீதியாக 10 ஆண்டுகள் முன்னேற வேண்டிய இடத்தில் ஒரே நாளில் அந்த முன்னேற்றங்களின் பல பகுதியை இழந்த நிலை. மக்கள் இன்னும் பயத்திலும் அழுத்தத்திலும் இருக்கிறார்கள். மனித உயிர்களை தேடும் சவால்கள். இலங்கையில் 350க்கும் மேற்பட்டோர் இன்னும் காணாமல் உள்ளனர். இது ஒரு மிகுந்த துக்கம், கணக்கால் சொல்ல முடியாத வலி. குடும்ப உறுப்பினர்கள் தத்தளிக்கும் குரல்கள், எங்க செல்லம், எங்க அப்பா, எங்க அம்மா என்று ஓடிக்கொண்டு புலம்பும் காட்சிகள் அங்குள்ள மீட்பு வீரர்களுக்கு எவ்வளவு மன அழுத்தத்தை தருகிறது, நாம் கற்பனை கூட பண்ண முடியாது. நீரில் மூழ்கிய கிராமங்கள் மீள நேரம் நீண்டு கொள்கிறது. இலங்கையின் பல கிழக்கு மாவட்டங்களில் நீர் இறங்கவில்லை, மின்சாரம் இல்லை, குடிநீர் இல்லை, அதிகமான இடங்களில் மருத்துவ சேவை கிடைக்க மறுக்கிறது. நிலச்சரிவில் புதைந்து போன வீடுகளை கண்டுபிடிக்கவே மிகவும் கடினம். உணவு, மருந்து, தங்குமிடம் ஆபத்தான நிலை. ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். அடைக்கல முகாம்களில் கூட்ட நெரிசல், குழந்தைகளுக்கான மருந்துகள் குறைவு, பரவலான நோய் அபாயம், தண்ணீர் மாசடைந்த நிலை. இதற்குத்தான் இந்தியாவின் உதவி இப்போது உயிர்க்குரல் போல் இருக்கிறது.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நாடுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு உறவு உண்டு. வரலாறு, பண்பாடு, மொழி, மதம், வர்த்தகம், கடல் பகுதி இவைகளால் இரு நாடுகளும் ஆழமான தொடர்பை பகிர்கின்றன. இதைத்தான் இந்த பேரிடர் வெளிப்படையாக காட்டியது. இந்தியா உதவி அனுப்பியது ஏன் இவ்வளவு வேகமாக? இந்தியா ஒரு வெளிநாடு அல்ல. இலங்கைக்கு பக்கத்தில் இருப்பது மட்டுமல்ல, அதற்கு பக்கமே உள்ள ஒரு மனசாட்சி. நாம் உதவி அனுப்பியது மனித நேயம், அண்டை நாட்டின் துயரத்தில் பங்கெடுக்கும் உணர்வு. இந்தியா இலங்கை வரலாற்று நட்பு, பாதுகாப்பு ஒத்துழைப்பு, SAARC ties, Indian Ocean security, maritime partnership. இந்தியாவின் இராணுவ அமைப்புக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்கிறது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் எதிர்பாராத பேரிடர் வந்தால் இந்தியா முதலாவது உதவி செய்ய வேண்டும். இதுதான் சாகர் டாக்ட்ரின். ஆனால் இதைவிட பெரிய உண்மை, இதனை செய்ய மனிதநேயம்தான் காரணம். ஜெய்சங்கர் பதிவிட்ட புகைப்படங்கள் உணர்வை சொல்லும் மொழி. வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கர் INS Sukanya இலங்கையோடு சேரும்போது பதிவிட்ட படங்கள் உண்மையிலே துக்கமும் நம்பிக்கையும் கலந்தவை. கப்பல் மேற்பரப்பில் வரிசையாக குவிந்திருந்த உணவுப் பொட்டல்கள், மருந்து கிட்கள், குழந்தைகளுக்கான பொட்டல்கள், மருத்துவ படுக்கைகள், படை வீரர்களின் தீவிர முயற்சி. இந்த படங்கள் ஒரே ஒரு வார்த்தையை கூறுகின்றன: பிரச்சனை நேரத்தில் முதலில் ஓடி வருவான் நண்பன். இந்திய வீரர்களின் மனிதாபிமான சேவை. இந்த ரெஸ்கியூ மிஷனில் நம் இந்திய வீரர்கள் எந்த சூழ்நிலையில் ஒரு உயிரை காப்பாற்றதான் முடிவு செய்தவர்கள். கொண்டாட்டமில்லை, செய்திக்காக இல்லை, நாட்டின் புகழுக்காக இல்லை. ஒவ்வொரு வீரரும் ஒரே நோக்கம்: ஒருவராவது இன்னும் உயிரோடு இருக்கிறாரா, அவரை எப்படியும் மீட்கணும். வெள்ள நீரை வெட்டி செல்லும் படகுகள், மரங்களில் சிக்கியிருந்தவர்களை ஹெலிகாப்டரில் தூக்கிச் செல்லும் காட்சிகள், கண்ணீர் மல்க ஓடும் குடும்பங்களை ஆறுதல் கூறும் NDRF வீரர்கள். இந்த ரெஸ்கியூ இமேஜினரி மனிதத்தை பற்றி நமக்கு மீண்டும் நம்பிக்கை கொடுக்கிறது. இழப்பும் நம்பிக்கையும். நண்பர்களே, ஒரு இயற்கை பேரிடர் ஒரு நாட்டின் பொருளாதாரம் மட்டுமல்ல, அந்த நாட்டு மக்களின் உள உணர்வையும் மனத்திரைச்சலையும் அதிரச் செய்துவிடும். இந்த சம்பவத்தில் இலங்கையினர் சந்தித்த வலிக்கு ஒரு அளவும் கிடையாது. ஆனா அந்த துயரத்தின் மத்தியில் உலக நாடுகள் உதவலாம், அரசு செயல்படலாம். ஆனா முதல் வரிசையில் நின்று உதவியது இந்தியாதான். இதுதான் இந்த சம்பவத்தின் முக்கியமான மனிதநேய கோணம். அரசியல் தரப்பு. இந்தியா ஏன் முக்கியம்? இந்த இடத்தில் ஒரு அரசியல் பரிமாணமும் உண்டு. இலங்கை சில ஆண்டுகளாக பொருளாதார நெருக்கடி, எரிபொருள் தீவிர தட்டுப்பாடு, சர்வதேச நிதி அழுத்தம் இதை எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வந்தது. அந்த சூழலில் இந்தியாவின் செயல்பாடுகள் இரு நாடுகளின் நம்பிக்கையை மிக வலுவாக மாற்றியது. இந்த ரெஸ்கியூ மிஷன்ஸ் அதற்கு கண்ணாடி சாட்சி.
அடுத்த நாட்கள் எப்படி இருக்கும் இலங்கை? 1. நீர் இறங்க இன்னும் நாட்கள். 2. பல பகுதிகளில் சுகாதார அபாயம். 3. உணவு பஞ்சம். 4. மருந்து பற்றாக்குறை. 5. உள்ளூர் பொருளாதாரத்தின் கடும் சரிவு. விமான போக்குவரத்து, துறைமுக செயல்பாடு பாதிப்பு. ஆனால் India, UN teams, International Red Cross இவற்றின் ஒத்துழைப்பால் இலங்கை மீண்டும் எழும். இதற்கு மிக முக்கியமான தள்ளுபடி இந்த ரெஸ்கியூ ஆபரேஷன்ஸ் தான். நண்பர்களே, இன்றைய உலகத்தில் எல்லோரும் என் நாடு, என் மக்கள், என்னோட நலன் என்கிற தற்காப்பின் காலத்தில் ஒரு நாடு அருகிலிருக்கும் அண்டை நாட்டின் துயரத்தில் இவ்வளவு பெரிய அளவில் உடனடியாக கை கொடுக்கிறதே, அது ஒரு சாதாரண செயல் அல்ல, அது ஒரு மனிதநேயத்தின் செயல். இந்தியா இன்னும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது, ஒரு நண்பன் துயரத்தில் இருக்கும்போது நாம் ஓடிச் செல்வதுதான் இந்திய நெஞ்சின் தன்மை. இலங்கையின் துயரம் நமக்கு துயரம், அவர்களின் வலி நமக்கு வலி, அவர்களின் மீட்பு நமக்கு பெரிய நிம்மதி. இது இந்தியாவின் சக்தி மட்டுமல்ல, இந்தியாவின் மனித நேயம். இந்த டிட்வா புயலால் ஏற்பட்ட இந்த பேரழிவு, இந்திய வீரர்கள் காட்டிய மனிதநேயம், இதற்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? உங்க கருத்தை கீழே சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.